நிறைவாக சிவ தத்துவம், ருத்ரபாகம் என்று சொல்லக்கூடிய சிவ தத்துவம் என்று சொல்லக்கூடிய அருட்சக்திகளை, அருட்கலைகளை நாடிகள் வழியாக, தர்ப்பப்புல், பட்டுநூல், நெல்லிக்கம்பி வழியாக சிறு குண்டத்திலிருந்து கும்பத்துக்கு, கும்பத்திலிருந்து இந்த நாடிகள் வழியாக சுவாமியினுடைய திருமேனிக்கு இடு கழுத்திலிருந்து சிரசு வரையுள்ள அந்த அருள் எழுந்தருளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே சைலாபதி குருமுகா சன்னிதானங்களும் உமையொருபாக குருமுகா சன்னிதானங்களும் பூசாரிப்பட்டி குருமுகா சன்னிதானங்களும் மற்றும் திருப்பறையூர் குருமுகா சன்னிதானங்களுடைய சீரிய சர்வ சாதகத்திலே வழிபாடுகள் அற்புதமாய் நடைபெற்று சன் லைட் சன் சிட்டி போட்டோஸ் மூலம் படம் பிடித்துக் கொண்டிருக்கிற காட்சி ஒரு புறம், மறுபுறம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஆ, சிவதத்துவம். எங்கு சங்கு ஒலிக்கிறதோ அங்கு சிவபெருமான் எழுந்தருளுவார். சிவபெருமான் இருக்கும் இடத்தில் பார்வதி, சிவனும் பார்வதியும் இருக்கும் இடத்தில் பிரம்மாவும் விஷ்ணுவும், பிரம்மா விஷ்ணு இருக்கும் இடத்திலே மகாலட்சுமி சரஸ்வதி, இப்படி முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்கின்ற வாசம் செய்கின்ற இந்த யாகசாலையிலிருந்து நாடி சந்தானமானது நான்கு கால வழிபாட்டில் நடைபெற்ற சக்திகளை எல்லாம் நாடிகள் வழியாக அறுபத்தி நான்கு கலைகளையும் ஒடுக்கி அன்னையினுடைய திருமேனிக்கு, ஏகாம்பரேஸ்வரருடைய திருமேனிக்கு எழுந்தருளச் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன புண்ணியம் நாம் செய்தோம், என்ன புண்ணியம் நாம் செய்தோம் இந்த பிறவியிலே, இந்த மானிட பிறவியிலே இப்படி ஒரு அழகான குரு குடமுழுக்கு விழா என்று சொல்லக்கூடிய கும்பாபிஷேக விழாவிலே இந்த நாடி சந்தானம் என்று சொல்லக்கூடிய அருட்கலை ஏற்றல் நிகழ்விலே கலந்து கொள்வதும் எப்படி என்றால், தாய் தந்தை செய்த புண்ணியம், முன்னோர்கள் செய்த புண்ணியம், குருமகா சன்னிதானங்கள் செய்த புண்ணியம், சாது தரிசனம் பாவ விமோச்சனம் என்பார்கள். அப்படி குருமகா சன்னிதானங்களும் சாதுகளும் இங்கே எழுந்தருளி முப்பத்து முக்கோடி தேவர்களும் எழுந்தருள இங்கே குடமுழுக்கு விழா இன்னும் சிறிது மணித்துளிகளில் நடைபெற அந்த கோபுர தரிசனத்திற்காக அமர்ந்திருக்கிற, வந்து கொண்டிருக்கிற, நடந்து கொண்டிருக்கிற, ஓடி வந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு உங்கள் இல்லத்தில் உள்ளத்தில் கருணை மழை பொழிய வேண்டும். அன்னையின் கருணை மழை பொழிய வேண்டும் அல்லவா? அதற்காக நாம் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வழியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே, கணம் தரும் பூங்குழலால் காமாட்சி அன்னை கடைக்கண்களே என்று அந்த பம்பை இசையிலே அன்னையவள் கலந்து கலந்து அசைந்து அசைந்து மங்கள இசையிலும் கலந்து கலந்து அசைந்து அசைந்து அந்த நாடிகள் வழியாக கருவறைக்கு செல்கிற நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படி எல்லாம் இந்த மனிதன் கொண்டிருக்கிறது. மங்கள இசை எல்லோருக்கும் துடித்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டு நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஜோதி ஆடியோஸ் மூலம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதற்கு மேல் என்ன வேண்டும்? அந்த கோபுர தரிசனம் காண வேண்டும். ஆம், அந்த கோபுர தரிசனம் காண்பதற்கு முன்பு கழுத்தில் இருக்கிற செயினை பத்திரமா பார்த்துக்கணும். காதில் இருக்கிற கம்மல் அதுக்கு மேல பார்த்துக்கணும். கையில் இருக்கிற செல்போனை பணமெல்லாம் பத்திரமா பார்த்துக்கணும். ஆடியோ கொடுக்காததுனால காரியத்துல கவனம் இருக்கணும் அப்படின்னு தெய்வீகம் இருக்கிற. அப்படி குழந்தைகளை பத்திரமாக பார்த்து கொண்டு சங்கு நாதத்தோடு மங்கள இசையோடு பம்பை நாதத்தோடு அன்னை அந்த வேதிய மேடையிலே கும்ப வடிவமாக வீற்றிருக்கும் அன்னையை பார்க்கும் பொழுது மெய் சிலிர்க்கிறது. அந்த கும்ப வடிவமாக வீற்றிருக்கும் அன்னையை பார்க்கும் பொழுது மெய் சிலிர்க்கிறது. நன்கொடை அள்ளி கொடுப்பவர்கள்.